ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யா நாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். விரதங்கள் அனுஷ்டிக்கப்பட வேண்டியவையா? சிலருக்கு இந்த கேள்விகள் வரும். பெரும்பாலும் எல்லாம் விரதங்களை அனுஷ்டிப்பவர்களாகத்தான் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு இதனால் என்ன பயன் என்ற கேள்வியும் உண்டு. ஏன்னா ஜாதகம் பார்க்க வரும்போது சில பேர் கேட்குறாங்க, அதனால தான் இது. அதாவது விரதங்களை நாம் சரியான முறையிலே அனுஷ்டித்து வருவதால் நமது சரீரத்தின் ஜீரண சக்தி அதிகரிக்கிறது. நமது உடலில் உள்ள உறுப்புக்களை சீரான முறை முறையிலே இயங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உடம்பிலுள்ள பாகங்களை நன்றாக இயங்க வைக்கிறது, பாதுகாத்தும் வைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உபவாசம் இருப்பதால் நமது சரீரத்தில் உள்ள அசுத்தமான திரவங்களை குடல் வழியாக அது வெளியேற்றுகிறது. உடலில் சேரும் தேவையற்ற கொழுப்புக்களை வெளியேற்றி இரத்த குழாயில் உள்ள கொலஸ்ட்ராலையும் அது குறைக்கிறது. மருத்துவ ரீதியாக இது பார்க்கணும். கல்லீரலை நன்றாக இயங்க வைக்கிறது. அதே போல ஜீரண உறுப்புக்கள் சுறுசுறுப்பாக நல்ல முறையிலே செயல்படுவதாக இருக்கிறது விரதம் இருப்பதனால. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உபவாசத்தின் போது மருத்துவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட சிறு திரவ உணவுப் பொருட்களை அருந்தலாம். உபவாசம் இருப்பவர்களுக்கு விஞ்ஞானப்படி இத்தகைய நன்மைகள் இருந்தாலும் மெய்ஞானப்படி அதிக சுகபோக சௌபாகியங்களையும் நோயற்ற வாழ்வையும் உயர் பதவி, அழகிய வீடு, புத்திரன் புத்திரி, நல்ல குணமுள்ள மனைவி, ஆரோக்கியமான சரீரம் ஆகியவற்றை அளிக்கிறது என்று சகல புராணங்களும் இது கூறுகிறது. ஆகவே ஏழு வயது உள்ள சிறுவர்கள் முதல் எண்பது வயதுள்ள வயதானவர்களும் கூட எல்லோராலும் ஏதாவது ஒரு விரதத்தை அனுஷ்டிக்கப்பட வேண்டும். விரதங்களுள் சிறந்தது என்று ஏகாதசி விரதம் ஏகாதசி விரதம் மிகவும் சிறப்பானது என்று கூறுகிறார்கள். சகல சாஸ்திரங்களும் இதை பறைசாற்றுகிறது என்று பஞ்சாங்கங்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி விரதங்களை அனுஷ்டித்து உபவாசம் இருந்து மருத்துவ ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் நமது உடலுக்கும் நோயற்ற வாழ்வையும் அளிப்பது என்று புராணங்களில் கூறுகிறது. வணக்கம்.